Hi friends, welcome to Big Topic. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தளபதியோட அரசியல் களத்தை பற்றி. தளபதியோட அரசியல் களம் எந்த அளவுக்கு பார்த்தோன்னா வெகு வேகமாக சுழன்றுட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். எந்த அளவுக்கு பார்த்தோன்னா மக்கள்கிட்ட போய் தவெக சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுக்கு நடுவில் இப்போ தளபதி விஜய் அவர்களை விமர்சித்து ஆளும் கட்சியாக இருக்கிற திமுகவை சேர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சி தொடங்கின உடனே முதலமைச்சர் ஆயிடுறா அப்படிங்கிற கனவெல்லாம் இங்கே எடுபடாது. மக்கள் வந்து யாருக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மக்கள் கையில் இருக்குது. அதாவது வந்து மக்கள் பணி செய்கிற இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டியும் மக்கள் பணி செய்கிறதுக்கு தயாராக இருப்போம். ஸோ அதனால் எடுத்தோடனே வந்து முதலமைச்சர் பதவியெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறது தவறான செயல் அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கரெக்ட் தான். அதாவது மக்களோட முடிவு அப்படிங்கிறது அப்பப்போ மாறும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா அப்படி மக்களோட முடிவு மாறினதுனால தானே திமுக கட்சி இப்போ ஆட்சியில் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச அதிமுக கட்சி சரியில்லை, அவங்க ஆட்சி சரியில்லை அப்படின்றதுனால தான் பார்த்தோன்னா இவங்களை தூக்கி உட்கார வச்சாங்க. இப்போ இவங்க கட்சியிலையும் பார்த்தோன்னா பல பிரச்சனைகள், ஆட்சியிலையும் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதனால இன்னொரு மாற்று கட்சியை மக்கள் விரும்புவாங்க. அது தாவேக்காவே இருக்கக்கூடாதா அப்படின்றத நம்மளோட கேள்வி. சரி, ஓகே. அவர் சொன்னது என்ன அப்படின்னா, முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது வந்தோடனே கட்சி ஆரம்பிச்சோன்னால ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அவர் எப்படி துணை முதலமைச்சர் பதவிக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் கொண்டு வந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அது வந்து மக்கள் கையில் இல்லைல்ல, மக்களை ஓட்டு போட்டு அவர் வந்து முதலமைச்சர் ஆக்கலை. அவர் ஒரு அமைச்சராக இருந்தார். நீங்களே பார்த்தோன்னா துணை முதலமைச்சர் பதவி தூக்கி கொடுத்துட்டீங்க. மக்கள் முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, ஓகே, இப்போ ஒன்றும் கிட்டு போகல. நெக்ஸ்ட் இயர் பார்த்தோம்னா அவர் வந்து வரமாட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது இவரே ஒரு இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டியும் கூட பார்த்தோம்னா மக்கள் பணி செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு, அடுத்த ஆட்சியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது இவங்களே ஒத்துக்கிறாங்க போல். இதுக்கெல்லாம் முழு காரணம் பார்த்தோன்னா விஜய் அவர் மேலே இருக்கிற ஒரு பயம் தான். ஸோ அப்பப்போ பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்கள், அதாவது முதலமைச்சரே பார்த்தோன்னா புதுசாக வந்திருக்கிற ஒரு கட்சியை ஸ்டேஜில் ஏறி பேசுகிறார் அப்படின்னா அது எந்த அளவுக்கு விஜய் அவர்களை பற்றி பார்த்தோம்னா ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷமாக பார்த்தோம்னா வந்து சீமான் அவர்கள் வந்து தெருவு தெருவில் கத்திட்டு இருக்காரு திமுக அதிமுக பற்றி. ஆனால் இது வரைக்கும் திமுகவை சேர்ந்த யாருமே பார்த்தோம்னா சீமான் அவர்களை பற்றி, அதாவது உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும் சீமான் அவர்கள் பற்றி பேசுனது கிடையவே கிடையாது. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினோட அப்பா ஸ்டாலின் அவர்கள் இவரும் பார்த்தோம்னா பேசுனது கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு பல வருஷமாக கத்திட்டு இருக்கிற இவரையே பார்த்தோம்னா பெரிய அளவு ஸ்டேஜில் பேசுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இவரெல்லாம் பார்த்தோம்னா பெரிய அளவில் வரமாட்டார், வளர மாட்டார் அப்படின்னு. அதையும் தாண்டி பார்த்தோம்னா இவரெல்லாம் பேசி நம்ம பெரிய ஆக்கி விடக்கூடாது அப்படின்றது அவங்களே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இதனால தான் அவங்க பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற ஒரு ஒரு வருஷம் தான் இருக்குது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு. அவர் கட்சி ஆரம்பித்த கொஞ்ச நாளே பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்கள் விஜய் பற்றி பேசினார். வர்றவன் போகிறவனெல்லாம் கட்சி ஆரம்பித்து திமுகவை காலி பண்ணணும்னு சொல்கிறா அப்படின்னு அப்போவே பேசினார். ஸோ அந்தளவுக்கு ஒருமையில் அப்போவே விஜய் அவர்களை பற்றி பார்த்தோம்னா அவர் பேசியிருந்தார். ஸோ இப்போ பார்த்தோம்னா ஸ்டேஜில் ஏறி கட்சி ஆரம்பிச்சோன்னு முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற கனவு பலிக்காதுன்னு சொல்கிறாரு. ஒரு முதலமைச்சரே வந்து விஜய் அவர்களை பற்றி இந்த இடத்துல புதுசாக வந்திருக்கிற ஒருத்தரை பற்றி பேசினார் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு பயம் இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நல்லா கிளியராக தெரியுது.
சரி, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு கேள்வி அப்படிங்கிறது இவங்ககிட்ட நம்ம கேட்கணும். என்ன அப்படின்னா, திமுக கட்சி ஆரம்பித்த ஸ்டார்டிங்கில், அதாவது ஆரம்பத்தில் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல, அப்போ ஒரு எலெக்ஷன் நின்றுருப்பாங்கல்ல, நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு கனவோடு தான் நின்றுருப்பாங்க. இப்போ அவங்க மட்டும் புதுசாக கட்சி ஆரம்பிக்கும் போது முதலமைச்சர் பதவிக்கு வந்துடலாம் அப்படின்னு எலெக்ஷன் நிற்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இப்போ விஜய் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பித்து வர்றவர் வந்து முதலமைச்சராக கனவோடு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது இவங்களுக்கு தப்பாக தெரியுது. அதாவது இவங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட் தப்பு இல்லை, ஆனால் விஜயோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இவங்களுக்கு தப்பு. இது என்ன மாதிரியான அரசியல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. யாராக இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கிறதே பார்த்தோம்னா நம்ம எலெக்ஷன் நின்று மக்கள்கிட்ட ரீச் ஆகி ஒரு முதலமைச்சர் ஆகணும், அவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற எய்மில் தான் வர்றாங்க. இப்போ என்ன கட்சி ஆரம்பிச்சுன்னு பார்த்தோம்னா அப்படியே டைம் பாஸ்க்கு அப்படியே நடத்திட்டு விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினப்பிலே வருவாங்க. எல்லாருமே முதலமைச்சர் ஆகணும், இந்த மாதிரி ஒரு பதவி நம்மளுக்கு கிடைக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் வர்றாங்க. இது யார் நினச்சா என்ன தப்பு? இவரே பார்த்தோன்னா ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு, மக்களுக்கு நல்லது பண்ணுற வர்றதுக்காக யாராக இருந்தாலும் நான் வரவேற்கிறேன் அப்படின்னு தான் இவரே விஜய் அவர்களோட அரசியல் பற்றி கேட்கும்போது சொல்லியிருந்தாரு. அப்போ அப்படி பேசிட்டு இப்போ வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் ஆகிற கணவனோட வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாருன்னா இது என்ன மாதிரியான பேச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இவங்களுக்குள்ளேயே பார்த்தோம்னா முரண்பாடுகள் சிலது இருக்குது, அதை அவர் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ரிக்வஸ்ட்டாக இதில் வச்சுக்கலாம். சரி, கட்சி ஆரம்பித்தோடனே முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் இவ்வளோ காலமாக அரசியல் இருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பார்த்தோம்னா ஆட்சியிலேயே இல்லாமல் இருந்தீங்க. நீங்கள் பழைய கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால கட்சி, ஐம்பது ஆண்டு கால கட்சி அப்படின்னு பேசிக்கிறீங்களே, ஆட்சியில் மக்களுக்காக நல்லது பண்ண நீங்களே பார்த்தோம்னா பத்து வருஷமாக ஆட்சியில் இல்லாமல் இருந்தீங்க. அப்படி இருக்கிற நீங்களே பார்த்தோம்னா மக்கள்கிட்ட அதிகமாக வந்து என்ன சொல்கிறது போய் ரீச் ஆக முடியல அந்த பத்து வருஷத்தில். அப்படி இருக்கிற நீங்கள்லாம் பார்த்தோன்னா புதுசாக வந்தவங்கள பேசலாமா அப்படின்னு மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இவங்க அந்த அடிப்படையில் தான் வச்சு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளே பல வருஷமாக கட்சி நடத்திட்டு இருக்கோம், நம்மளதே இப்போ நம்மளே இப்போ தான் ஜெயிச்சு வச்சிருக்காங்க. இவர் வந்தோடனே எப்படி முதலமைச்சராகனு ட்ரை பண்ணுறாரு, அப்படி ஆகிட்டாருன்னா அது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய கேவலமாச்சே, அதனால நம்ம இப்படி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டார் போல. இவர் இதை பேசாமல் இருந்திருந்தால் கூட இந்த பிரச்சனை பெரிய அளவில் வந்திருக்காது. இவர் பேசி விஜய் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் இமேஜ் கட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்களை பார்த்துட்டு திமுக பயப்படுது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளை காட்டிட்டு போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இவர் வந்து பேசுகிறார் அப்படிங்கிறதையும் தாண்டி கட்சியில் இருக்கிற சில பொறுப்புகள் இருக்கிற நிறைய பேர் பார்த்தோம்னா எப்போது டெய்லியுமே விஜய் அவர்களை பற்றி ஏதோ ஒன்று பேசிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ திமுக விஜய் அவர்களை எந்த அளவுக்கு பேசிகிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு விஜயோட வளர்ச்சி மேலே போயிட்டே இருக்கும், அதில் ஒரு மாற்றம் இல்லை. இப்போ திமுக இல்லை அப்படின்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக அப்படிங்கிற கான்செப்ட் மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ வந்து புதுசாக சரி இவங்க ரெண்டு பேருமே வேணாம், விஜய் அவர்கள் வந்திருக்காரு அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் விஜய் அவர்களுக்கு மக்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இதில் அவர் மக்களுக்கு நல்லது பண்ணாரா இல்லை பண்ண போகிறாரா இதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துட்டு விஜய் அவர்கள் ஜெயிச்சுட்டு அவர் இன்னும் நல்லது பண்ணிட்டார் அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் அவங்களுக்கு தான். ஸோ இந்த மாதிரி தான் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் முட்டாள் கிடையாது. யாரை எப்போ வைக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அது இந்த டைம் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. தவெக உள்ள வரதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது திமுகவே பார்த்தோன்னா உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க அப்பப்போ. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு செம ஹாப்பியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ விஜய் அவர்கள் பற்றி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, entertainment videos, அதுக்கப்புறம் சினிமா அப்டேட்ஸ், ட்ரெண்டிங் நியூஸ் அப்படின்னு நிறைய நம்ம சேனல்ஸில் தொடர்ந்து வரப்போகுது.